ஹாய் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த முக்கிய பதிவு. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போல்லாம் நியூஸை பார்க்கும்போது ஒன்று ரெண்டு நியூஸாச்சு இந்த news வந்துடுது. ஹார்ட் அட்டாக், நல்லா நடந்து போயிட்டுருந்தாங்க, திடீர்னு நெஞ்சை பிடிச்சி உக்காந்துட்டாங்க. இப்போ தான் என்கிட்ட பேசிட்டு போயிட்டு இருந்தாங்க, திடீர்னு உக்காந்துட்டு இருந்தாங்க. அங்கே இங்கேன்னு கேள்விப்பட்டு நம்மளுக்கே நம்ம வீட்டிலே நம்ம அப்பாவுக்கோ மாமாவுக்கோ இந்த மாதிரி நேர்ந்துருமோன்னு ஒரு பயம். இப்போ ரீசெண்டாக ரெண்டு doctor cardiacarrestனால இறந்து போயிருக்காங்க. இந்த பிக்சரில் வர ரெண்டு doctor தான் இது. இந்த ரெண்டு டாக்டரும் ஸோ யங். இந்த ரெண்டாவது பிக்சரில் வர டாக்டருக்கு சின்ன குழந்த இருக்குது. உங்களுக்கு பேட் ஹேபிட் இல்லை, ஆனால் cardiacarrest. நீங்களாம் என்ன நினைக்கிறீங்க? ஸ்மோக்கிங், ஆல்கஹால்னால மட்டும் இப்படி நடக்கும்னு நினைக்கிறீங்களா? தன்னை தானே பார்த்துக்காம இருக்கிறதும், ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸோடு இருக்கிறதும், டைமுக்கு தூங்காமல் சாப்பிடாமல் இருக்கிறதும், இந்த மாதிரி பேட் ஹேபிட்ஸ் எல்லாம் தான் ஒரு காரணம்னு சொல்கிறாங்க டாக்டர்ஸு. இதை நாம் கண்டுக்காமல் இந்த பேட் ஹேபிட்ஸ் எல்லாம் அப்படியே கண்டினியூ பண்ணால் நம்மளுக்கும் இப்படி நேர வாய்ப்பு இருக்குன்னு டாக்டர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. இந்த பேட் ஹேபிட்லாம் கண்டிப்பாக நம்ம எல்லோரும் சேஞ்ச் பண்ணிக்கணும். நம்ம செவுரு இருந்தால் தான் சித்திரம் வர முடியும். ஓகேங்களா? ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணுங்கள். கமெண்டில் சேஞ்சுன்னு டைப் பண்ணுங்கள். எத்தனை பேர் தன்னை மாற்றிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். உங்கள் பொன்னான மணித்துளிகளான நேரத்தை இந்த வீடியோவில் செலவிட்டதற்காக ரொம்ப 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 நன்றி. Thank you வாட்சிங். Share, subscribe, take care.